நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பரணி இன்ஜெக்ஷன்லாம் போட்டுட்ருக்காங்க ரத்னாக்கு. அப்புறமேட்டி பக்கத்தில் இருந்த டாக்டரெல்லாம் வெளியில் போயிடுறாங்க. பரணி வந்துட்டு ரத்னா கிட்ட தனியாக பேசிகிட்டு இருக்க மாதிரி வந்துட்டு காமிச்சிட்ருக்காங்க. ஏன்டி இப்படி பண்ண, என்னை மன்னிச்சிருடி, நீ இப்போ இந்த நிலைமைக்கு இருக்கேன்னா அதுக்கு காரணம் நானும் தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நான் இப்போ பேசுகிறதுக்கு நீ ரெஸ்பான்ஸ் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனால் உன் ஆள் மனசில் இது கேட்டுட்ருக்குன்னு எனக்கு தெரியும். இங்கே பாரு, நான் பண்ணது தப்புன்னு உனக்கு தெரியல, நீ என் மேலே கோவமா இருப்பேன்னு எனக்கு தெரியும். வாடி, என்னை திட்டுறதுக்காகவாது வாடி. ஏன் பரணி இப்படி பண்ண, நான் தான் வீட்டுக்கு வந்தல, எதுக்கு என்னை கொண்டு போய் விட்ட அப்படின்னு என்னை வந்துட்டு திட்டிடி வையி, என்கிட்ட சண்டை போடுறதுக்காக நீ வா, என்னை மன்னிச்சிடுடி. இங்கே பாரு, நான் வந்துட்டு இனிமேல் உன்னை அப்படியெல்லாம் கட்டாயப்படுத்த மாட்டேன், நீ போய் சேர்ந்து வாழுன்னு. நீ ஒரு டீச்சர்டி, எத்தனை குழந்தைங்களோட வாழ்க்கையை நீ காப்பாற்றிருக்க, எத்தனை பேர் வந்துட்டு படிக்கணும்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் நீ போராடி இருக்க, அப்படிப்பட்ட உனக்கு வந்துட்டு இந்த நிலமை வந்திருக்கக்கூடாது, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, ஆல்ரெடி 9 மணி நேரம் ஆயிடுச்சு, ஐயோ கடவுளே எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வர்றாங்க. வந்ததுமே சுற்றி எல்லாருமே வந்துடுறாங்க ஃபேமிலியாக. என்னாச்சு, ரத்னா கண்ணை முழிச்சிட்டாளா, நீ தானம்மா சொன்ன வேமா கண்ணு முழிக்கலாட்டி ரத்னாக்கு வந்துட்டு ஏதோ ஆகிடும் அப்படின்னு, இப்போயே 9 மணி நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிடறேன். இந்த திகை வந்துட்டு பரணி சொல்கிறாங்க, கண்டிப்பாக கண்ணை முழிப்பான்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன், அது வந்துட்டு டாக்டராக என்னோடய கடமையை நான் செய்வேன், ஆனால் ஒன்று உங்கள் எல்லாரோடைய முயற்சியில் ரத்னா வந்துட்டு கண்ணை முழிப்பா அப்படின்னு சொல்ல நாங்கள் என்னமா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாங்க. நீங்கள் எல்லோரும் போய் பேசுங்க, ரத்னா கிட்ட பேசுங்க, கண்டிப்பாக உங்கள் பேச்சை கேட்டால் அவள் எஞ்சி வருவான்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உள்ளே பேசுகிறதுக்காக போகிறாங்க. சண்முகம் உடன்குடி வெட்டுக்கிளி மட்டும் வெளியிலே இருக்காங்க. அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்காரு சண்முகம். அவமா வந்துட்டு பரணி அதை பார்த்துட்டு வந்துட்டு உள்ளே போயிடுறாங்க. வரிசையாக வந்துட்டு கனி, வீரா, இசைக்கு அவங்க அப்பா எல்லாம் வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அப்பா சொல்கிறாங்க, உங்கள் அம்மா இறந்த துக்கத்தையே இன்னும் தாழ முடியல, அதுக்குள்ளே நீ இப்படி பண்ணுறியே, எஞ்சி வா, நீ மட்டும் இல்லாட்டினா அவ்வளோதான், வீடு வீடாக இருக்காது, நான் தான் வந்துட்டு தப்பு பண்ணிட்டேன், உன்னை அந்த வாத்தியார் பையன் கூட அமுச்சு விட்டுருக்கக்கூடாது வீட்டுக்கு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல இந்த திக்க வந்துட்டு வீரா சொல்கிறாங்க, இங்கே பாருக்கா, நான் ஃபஸ்ட்டு போலீஸ் வேலையில் போகிறதுக்கே பயந்தேன், ஆனால் நீ தானக்கா எனக்கு தைரியம் சொன்ன, நீ எவ்வளோ தைரியமானவ, உன்னை பார்த்து தான்க்கா நான் எப்படி தைரியமாக இருக்கணும்னே கற்றுக்கிட்டேன், நீ இப்படி படுக்கக்கூடாதுக்கா, இங்கே பாருக்கா, நான் வந்துட்டு ட்ரைனிங்லாம் முடிச்சு வந்துட்டேன், நான் அந்த காக்கி யூனிஃபார்ம் போடும்போது நீ தான்க்கா என் பக்கத்தில் இருக்கணும், நீ இல்லாட்டினா நான் அந்த யூனிஃபார்மே போட மாட்டேன், அக்கா எந்திரிச்சு வந்திருக்கா, நீ தான்க்கா எங்களுக்கு அடுத்த அம்மா, நீ இல்லாட்டி நாங்கள் என்னக்கா பண்ணுவோம், நாங்கள் அனாதை ஆகிடுவோம்க்கா, அக்கா வாக்கா அப்படின்னு சொல்ல இந்த திக்கா வந்துட்டு இசைக்கு சொல்கிறாங்க, இங்கே பாருக்கா, உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ வந்துடுவ, எனக்கு தெரியும், மதினி இனிமேல் உன்னை வெங்கடேச வீட்டுக்கு அமுச்சு விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் அண்ணன் யாருமே உன்னை அமுச்சு விட மாட்டோம்க்கா, வந்திருக்கா, நம்ம வந்துட்டு முன்னே எப்படி ஒற்றுமையாக இருந்தோம் அது மாதிரி இந்த வீட்டில் நம்ம இனிமேல் சந்தோஷமாக இருக்க போகிறோம்க்கா அப்படின்னு சொல்ல கனி சொல்கிறாங்க, அம்மா இடத்துல இருந்து என்னை பார்த்துக்கிட்டது நீ தானக்கா, வாக்கா வந்திருக்கா, இப்படி படுக்காதக்கா, உன்னை இந்த நிலமையில பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்ல, ஐயோ கடவுளே, என் பொண்ணுக்கா இப்படி சோதனை வரணும், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக இருக்கு, நாங்கள் யாருக்கும் வந்துட்டு எந்த கெட்டதும் செய்யவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
வெளியில் வந்துட்டு சண்முகம் உட்காந்துட்டு இருக்க வெட்டுக்கிளி கேட்குறாங்க, அண்ணே நீ பேச போலையானே அப்படின்னு சொல்ல அவள் மூஞ்சியை பார்த்து என்ன பேச சொல்கிற சொல்லு, அவள் இப்படி படுத்திருக்கானா அதுக்கு வந்துட்டு நான் தான் காரணம், அவள் வீட்டுக்கு வந்தப்பயே வந்துட்டு நான் அவளை பிடிச்சி வச்சிருந்துருக்கணும், விட்டுட்டேல்ல, அவளை போய் என்ன பேச சொல்கிற, அண்ணன் வேணாம் அப்பா யாரும் வேணாம்னு சொல்லிட்டே தான் அவள் போனா, இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா, அவகிட்ட என்ன பேச சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் வந்துட்டு பரணி கேட்டுறாங்க. டேய் அவள் தங்கச்சிகள்லாம் பார்த்தா அவளுக்கு சந்தோஷம் தாண்டா, ஆனால் உன்னோட வார்த்தை தாண்டா அவளுக்கு உயிர் கொடுக்கும், நீ தாண்டா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சண்முகத்துக்கிட்ட வர்றாங்க. நீ பேச போலையா அப்படின்னு கேட்க வேமா சண்முகம் எஞ்சி நிற்கிறாங்க. அவளை பார்த்து நான் எப்படி பேசுறது அப்படின்னு கேட்க, இங்கே பாரு நீ வந்துட்டு ரத்னா கிட்ட போய் பேசு, உன் தங்கச்சிக்கு பேசினா அவள் சந்தோஷப்படுவாதான், ஆனால் நீ பேசுனாதான் அவள் எஞ்சி வருவா, உன் மேலே அவள் உசுரே வச்சிருக்கா, அவள் உசுரே நீ தாண்டா, போ நீ போய் பேசு, இங்கே பாரு ஞாபகம் வச்சுக்கோ, நீ பேசுகிற இந்த 10 நிமிஷம் தான் ரத்னா உங்ககிட்ட திருப்பி கொடுக்கும், அந்த மனசில் வச்சுக்கிட்டு பேசு போ அப்படின்னு சொல்ல அம்மா வந்துட்டு சண்முகம் உள்ளே போகிறாங்க. அண்ணே அக்கா எந்திக்கலனே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அழுக, சரி எல்லாரும் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏழை இப்படி பண்ண, இந்த அண்ணன் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா சொல்லு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அன்னைக்கு வீட்டுக்கு வந்தனே தீபாவளி சீர் கொடுக்க, அப்போ உன் முகம் வாடி இருந்துச்சு, அப்போயே நீ இங்கே இருந்தது போதும் வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூப்பிட்டு வராமல் போயிட்டேன். இல்லை நீயாவது இந்த அண்ணன் மேலே நம்பிக்கை வச்சு ஒரு வார்த்தை சொன்னியா, எங்கள் யாருமே வேணான்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேல, இங்கே பாரு நான் சொல்கிறேன், நீ எஞ்சி வரணும், வந்து உன்னோட கனவு எது, எல்லா குழந்தைங்களுக்கும் கல்வி கிடைக்கணும், எல்லாரையும் நல்லபடியாக வந்துட்டு படிக்க வைக்கணும், அதானே உன்னோட கனவு, அதை நான் நிறைவேற்றணும், அதுக்கு நீ எஞ்சி வா, அம்மா இடத்துல இருந்து நீ தானடே இந்த குடும்பத்தை பார்த்துக்கிட்ட, பிள்ளை குட்டிகளாக இப்படி கிடக்கு, வேலைக்கு போகலாமான்னு வாசலில் வந்து நின்னா, அண்ணே நீ போனே நான் இருக்கேன் நீ தானே வருவ, இப்போ நீ இல்லாத வீட்டில் நாங்கள் எப்படி இருக்க முடியும் சொல்லு, அம்மா போனதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை நீ தானே பார்த்துக்கணும், நீயே இப்படி இங்கே வந்து படுத்துட்டியே, உனக்கு இந்த நிலமை வரக்கூடாது, நீ ஏஞ்சி வா ஏஞ்சி வா அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்துட்டு ஆமாக்கா வாக்கா, அண்ணன் பேசுது பாரு, இவ்வளோ தூரம் பேசுறது இல்லை, வா வா அப்படின்னு சொன்னதும் இந்த திக்க பரணி எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்போ டக்குன்னு வந்துட்டு சண்முகம் அவங்க கை மேலே ரத்னா கையை வைக்கிறாங்க. சண்முகத்துக்கு ஷாக் ஆகுது. எல்லாரும் பார்க்க ரத்னா வந்துட்டு கண்ணை முழிக்கிறாங்க. அப்புறம் வந்து கண்ணீராக வந்துட்டு வருது கண்ணுலேருந்து. நல்லபடியாக ரத்னா கண்ணை முழிச்சிட்டா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாமியை கும்பிட ரத்னா வந்துட்டு அப்படியே அவங்க அண்ணனை பார்க்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.